இருக்கிறவங்களுக்கு கூட இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் கிளம்பிச்சு நீங்க தூங்கலாம். ஏன்னா காலையில் ஆதிகால பரிகார subam marimuthu வந்துட்டு போனாரு, மறுபடியும் எப்போ வந்தாரு அப்படின்னு தெரியல. அதனால இரவுல வந்திருக்கேன். ஐயா, நீங்க எல்லாம் தயாரா? பரிகாரம், ஆதிகால பரிகாரம் கேட்பதற்கு நீங்க தயாரா? ஐயா கேட்கல சார். முதல் முதல்ல சார் ஒரு நல்ல ஒரு பரிகாரம் முதல் முதல்ல ஆரம்பிப்போம். கொஞ்சம் சுவாரஸ்யமா கொஞ்சம் சுவாரஸ்யமா பேசுவோம். இதுக்கு மேல யாரும் பொண்ணாட போத்துறக்கோ பட்டம் கொடுக்கறக்கோ வரமாட்டாங்க. நீங்க தைரியமா உட்காருங்க சார். முதல் பணம் கண்டிப்பா வேணும். ஆதிகால பரிகாரம் எத்தனையோ ஆதிகால பரிகாரத்தை நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த பரிகாரத்தை சொன்னா நீங்க அடடா இப்படி ஒரு பரிகாரத்தை நம்ம வீட்டுல செய்யாம விட்டுமே நீங்க நினைப்பீங்க. உங்களுக்கு வேணுமா சார்? கேட்கலையே. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்ல இந்த பதிவு உங்களுக்காக. இந்த ஆதிகால பரிகாரத்துல ஒரு அருமையான ஒரு விஷயத்த இப்ப நான் சொல்ல போறேன். இதுல கொஞ்சம் சந்தோஷப்படுவீங்க சொன்னா. சொல்லாம சொல்லாம சொல்லுங்க. ஆ சரி சார், கல்விய படிக்கிறோம் இல்லையா? கல்வி இந்த படிச்சா எதுக்குங்க நம்ம படிக்கிறோம் சார்? படிச்சா எதுக்கு படிக்கிறோம்னு கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களா எதுக்காகங்க? பணம் சம்பாதிக்கிறது. சரி சரி, அப்ப கல்விக்கு அறிவு வளர்த்துக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. சூப்பர். சரி, அப்போ எப்படி படிச்சாலும் பணம் சம்பாதிக்கிறது தான். சரி சரி, கல்விக்கு அதிபதி எந்த தெய்வம்னு உங்களால சொல்ல முடியுமா? சரஸ்வதி. பணத்துக்கு அதிபதி இந்த விநாயகரை எடுத்துட்டு லட்சுமியும் சரஸ்வதியும் போட்டா போட்டு வைங்க, தினம் காசு வரும். எப்படி சார் கைதட்டு பத்தலையே, இந்த கைதட்டுக்கெல்லாம் பரிகாரம் வராது சார். விநாயகர் எடுத்துருங்க. விநாயகர் இவர் தானே கேது, இவர் தானே ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை. இவரை எடுத்துட்டு கலைவாணி சரஸ்வதியும் லட்சுமி ரெண்டையும் பிரேம் பண்ணி உங்க வீட்டுல வச்சீங்கன்னா கல்வி இருந்தா அறிவு இருந்தா பணம் வருங்கிறத ரெண்டு தெய்வத்துக்கிட்ட தான் அந்த கண்ட்ரோல வச்சிருக்காங்க ஆதி காலத்திலேயே. அப்போ இனிமேல் லட்சுமி சரஸ்வதி விநாயகர்ங்கிறத பொதுவா வீட்டுல வச்சுட்டு நீங்க தொழில் செய்யற இடத்துல தனியா பிரேம் பண்ணி நீங்க கலைவாணியும் மகாலட்சுமி வச்சீங்கன்னா காசு வருமா வராதா சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க என்ன வரும் ஐயா? கரெக்டா? ஆ, அப்ப இத்தனை நாளா நம்ம புதுசா ஓபன் பண்ணி ஏதாவது கடை ஓபன் பண்ணா லட்சுமி அப்புறம் விநாயகர் சரஸ்வதி இந்த மூணு படம் முடிஞ்ச திருப்பதி வெங்கடாச்சலம் வச்சு முருகர் வச்சிருந்தாங்க. யாருமே கல்வியா செல்வமான்னு சொல்லி ரெண்டுக்கும் பிரச்சனை இருந்ததுனால இந்த பரிகாரத்துக்கு ஒரிஜினலான கோயில் என்னன்னு கேட்டீங்கன்னா கூத்தனூர்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி கோயிலுக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு ஒரே நாள் போயிட்டு வந்தீங்கன்னா பணத்தை பிடிச்ச தோசம் அன்னையோட நிவர்த்தி ஆயிடும். ஐயா கரெக்டா? கூத்தனூர் சரஸ்வதி எங்க இருக்குன்னு தெரியல உங்களுக்கு? கேட்டீங்களா? கூத்தனூர் சரஸ்வதி அம்மனுடைய கோயிலுக்கும் மகாலட்சுமி கோயிலுக்கும் ரெண்டுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா காசு வரும். நாங்க என்னையா ஆ ஒரே நாள்ல ஒரு சூரிய உதயத்துல ஆரம்பிச்சு சூரிய அஸ்தமனத்துக்குள்ள ரெண்டு கோயில் போயிட்டு வரணும். பாருங்க, இது மட்டும் ரொம்ப முக்கியம். சூரிய உதயத்துல போகணும், அஸ்தமனத்துக்குள்ள ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கணும். பக்கத்துல எந்த மகாலட்சுமி கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல. ஐயா கரெக்டா? சார் அனாமத்தா பணம் யாராவது வேணுமா சார்? அனாமத்தா பணம் அதிர்ஷ்டம் அப்புறம் என்னமோ இருக்கு இல்லைங்க. அனாமத்தா பணம்னா உங்களுக்கு தெரியுமா? அவர் பிளாக் பண்ணிக்கிறார் சார். அனாமத்தா பணம் வீடு தேடி பரிகாரம் வேணும் உங்களுக்கு? சூப்பர் சார். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி நாலாவது நட்சத்திரம் என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு தலவாழை இலையில பச்சரிசி போட்டு ஒரு தேங்காய் உடைச்சு தீபம் போடுங்க, அனாமத்த பணம் வரும் வீடு தேடி. எப்படி கைதட்டல் தான் கொஞ்சம் பத்தல. ஏன்னா நீங்க கைதட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஆ, சந்தோஷம் சார். அனாமத்த பணம் வந்து பெரிய விஷயம். எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும், நமக்கு அதிர்ஷ்டம் வேணும், நம்மளுக்கு அனாமத்த பணம் கிடைக்குமா, லாட்டரி சீட் கிடைக்குமா, அதிர்ஷ்டம் கிடைக்குமான்னு. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து எத்தனாவது நட்சத்திரம் ஐயா? அந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தை ஏன் எடுத்தீங்க? ஆறு சுக்கிரனா? சார் நல்லா பாருங்க, தாராவாளர் என்ன சொல்ல வருது சார்? நிலையான நட்சத்திரம் இருபத்தி நாலு உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு. ஒரு ஒரு வீடு கட்டினீங்கன்னா இருபத்தி நாலு உங்க நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரத்து அன்னைக்கு ஒரு பாலக்கால் போட்டீங்கன்னா அது ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த வீட்டை நீங்க விற்க முடியாது. நிலையான வீடு அது. அது அது பாயிண்ட் சார். நிலையானது யாராவது இப்ப நீங்க தொழில் நினைச்சு நிற்கணும்னா இப்ப இதுல இருந்து என்ன எடுத்துக்கிறீங்க பரிகாரம்? நம்ம நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ அன்னைக்கு நீங்க தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா, வாடகை வீட்டுல வாடகை கடையில போய் ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க தொழிலை சம்பாதிச்சு அந்த வாடகை கட்டணத்தை விலைக்கு வாங்கிடுவீங்க. அதானே சார்? சில சில இடத்துல நடக்குது இல்லைங்களா? ஒரு இடத்துல தொழில் சம்பாதிச்சு அவரோட வறுமை வீட்டை விற்கிற மாதிரி இருக்கும். கடைசியில அந்த தொழில் செய்யறவரே வாங்கிடுவார். கரெக்டுங்களா? இதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுங்க, இருபத்தி நாலாவது நட்சத்திரம் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா, இப்ப எனக்கு வந்து பூர நட்சத்திரம், இப்ப எனக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் யாராவது சொல்லுங்க சார். நான் வந்து பூரம் சார். பூர நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலு சார். டக்குன்னு விரல விடுங்க. பூரத்துக்கு பூரம் பத்து, பூரத்துக்கு பூராடம் பத்து, பூராடத்துக்கு பரணி இருபது, பரணி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரம் வருமா? புனர்பூசம். அப்ப யாரு வர்றா எனக்கு சார்? இரு எனக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலு வந்து புனர்பூச நட்சத்திரம். அப்ப நான் யாரை கெட்டியா பிடிச்சுக்கணும்னா அடிக்கடி நான் ராமேஸ்வரம் போயிட்டு வரணும். புனர்பூச நட்சத்திரம் யாரு பிறந்தா? ராமர் பிறந்தார். என்னோட ஆபீஸ்ல ராமர் சீதா தேவியுடைய படம் இருக்கணும். அந்த கட்டணம் நிலையா இருக்கும். கரெக்டுங்களா? அப்புறம் புனர்பூச நட்சத்திரக்காரன் நாம எப்பவுமே ஒரு நிலையான ஒரு வேலை செய்யும் போது கூட கூட்டிட்டு போகணும். ஐயா நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆனா அவங்கள கூட்டிட்டு போய் இந்த உங்க கையால தீபம் போடுங்க அப்படின்னு. சார் இப்போ ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, ராமனுடைய நட்சத்திரம் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். புனர்பூசம். சார் இப்போ அவருடைய கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. கரெக்டுங்களா ஐயா? சரி, ராமனுடைய ஜாதகத்துல ஒண்ணு நாலு ஏழு பத்து, ஒண்ணு நாலு ஏழு பத்து என்னங்க ஐயா?
கேந்திரம். சார் ஒண்ணு ஜாதகரே, நாலு அவங்க அம்மா கிட்ட பிழைக்கல, அவங்க அம்மா கிட்ட சாப்பாடு வாங்கல. ஏழு மனைவி விட்டு பிரிஞ்சாரு. பத்து ஜீவனத்துக்கு வழி இல்லாம காட்டுக்கு வந்தார். சரி, ஒண்ணுக்கு ஒன்பது என்னங்க ஐயா? திரிகோணம். அப்ப ஒண்ணுங்கிற ஜாதகரே, அஞ்சு லவ குசன் அவங்க குழந்தைய விட்டு பிரிஞ்சு காட்டுக்குள்ள போனார். அதுக்கு அடுத்தது ஒன்பது அவங்க அப்பா இறந்ததுக்கு ஏமகாரியத்துக்கு வரல, புள்ளி ஓடல. அப்ப திரிகோணம் வேலை செய்யல. அப்போ ஒண்ணுக்கு ஒன்பது வேலை செய்யல, ஒண்ணு நாலு ஏழு பத்து வேலை செய்யல. அப்ப இவருக்கு ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு கட்டம் வேலை செய்யுது. கரெக்டுங்களா? இவருக்கு என்ன கட்டம் வேலை செஞ்சிருக்குன்னா, சீதா தேவிய கடத்தி போனதுனால எதிரியா பார்த்த ராவணனவே அழிச்சு கடைசியில சீதா தேவியை மீட்டு கொண்டு வந்ததுனால போர்ல போய் சண்டை போட்டுதான் ஜெயிச்சார். அப்ப ஆறாம் பாவம் தான் வேலை செய்யுது ஐயா. கரெக்டா? ஆறாம் பாவம் தான் அவர் வேலை செய்யுது. இப்ப இந்த ஆறாம் பாவம் என்பது சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி. அப்ப இந்த ஆறாம் பாவம் தான் அவருக்கு வேலை செய்யுதுன்னா, யாருக்கெல்லாம் சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி இருக்குதோ அவங்க ராமருடைய ஜென்ம பூமிக்கு போய் நீங்க உங்களுடைய பாதம் பட்டதுன்னா அன்னையிலிருந்து உங்களுக்கு எதிரி தொந்தரவு என்னைக்கு வராது. எப்படி ஐயா? ஐயா சரியா? அப்போ இன்னைக்கு அதே அவருக்கு ஒரு மனிதனுக்கு நேரம் கெட்டு போச்சுன்னு எப்போதுமே முடிவு பண்ணாதீங்க. இன்னைக்கு அவருக்கு நேரம் நல்லா இருக்கு, நேரம்லாம் அவருக்கு. இப்ப பாருங்க, ஜாதகர் ஒண்ணு ராமரே, அவர் ஆகாதுன்னு தள்ளி விட்டாங்க ராமர். அஞ்சாம் இடம் பூர்வீகம், பூர்வ ஜென்மம், பூர்வ ஜென்மத்துல கோயில் கட்டிட்டாங்க. கரெக்டுங்களா ஐயா? ஒன்பதாம் இடம் அப்பாவை இறந்தாரு. இப்போ ஒன்பதாம் இடம் தான் கோயில், அவர் கோயில் உருவாயிடுச்சு. கரெக்டா? ஒன்னாம் இடம் ஜாதகரே. நாலாம் இடம் இவரை பார்க்கறதுக்காக வண்டி, வாகனம், சொத்து, சுகம் எல்லாம் இழந்து போறாங்க. ஏழாம் பாவம் சீதாதேவி மீட்டு கொண்டு வந்தாங்க. பத்தாம் பாவம் கோயில் நம்பியே ஜீவனம் போக போகுது. இப்ப எதெல்லாம் கெட்டுதோ அதெல்லாம் அவர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும் போது திரிகோணம் வேலை செய்யுது, இப்போ கேந்திரமும் வேலை செய்யுது, ஆறாம் பாவமும் வேலை செய்யுது. கரெக்டுங்களா ஐயா? அப்போ நம்ம ஜாதகத்துல நம்ம நேர காலம் கெட்டுச்சுன்னு நினைக்க வேண்டாம். முந்நூறு நானூறு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டத்துக்கு அவருக்கு நல்ல காலம் வர்றதுக்கே இன்னைக்கு தான் அவருக்கு வருது. அப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குமா பிறக்காதா சொல்லுங்க. என்னங்க ஐயா? ஆ ஐயா நல்ல காலம் பிறக்கும் சார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதராக ஒரு மூன்றிலே துரியோதனன் படைமானதும், என்ன எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனார் ரூபத்திலே தலையோரில் பிச்சை எடுத்ததும், தருமபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமா முனியாற்றிலே யானை காலை தலைவிரிந்ததும், உண்மை ஒப்பிட ராவணன் முடி பன்னிரெண்டில் விழுந்ததும், இவ்வளவு யுத்தத்தையும் தாண்டி இன்னைக்கு அவருக்கு மகா மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. கரெக்டுங்களா ஐயா? அப்போ யாருக்கெல்லாம் ஜாதகத்துல ராமனுடைய வாழ்க்கை மாதிரி நான் சொல்லியிருக்கேன், கடகலக்கணத்துல தான் ராமர் பிறந்தாருங்க ஐயா.
ஐயா தானே கடகலக்கணம் தானே. கடகலக்கணத்துல ஒருத்தர் பிறந்தாங்கன்னா லக்ன தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு புது தட்டுல வெத்தலை பாக்கு, பூப்பழம், தேங்காய், வஸ்திரம், பூப்பழம், வெத்தலை பாக்கு, மாலை எல்லாம் வச்சு ஒரு முக்கால் காலுக்கு ஓடுற நதியில போய் நின்று யாரு தானம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தண்ணியை கொண்டு போய் நின்று இந்த கடகலக்கணக்கார தட்டோட தானம் கொடுத்துட்டு அந்த தண்ணியில அவங்க முகத்தை பார்த்தாங்கன்னா அந்த தோசை அதோட போய் கடகலக்கணம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேலை செய்யும். எப்படி? ஏன் அப்படி? கடகம் நீர் ராசியா, உங்க தோஷம் எங்க போகும்? நீரோட தான் போகும். அப்ப நீர்ல போய் நின்னா கங்கா சாட்சி அந்த கர்மா நம்மளை விட்டு போகுமா? எந்த தோஷத்தை கழிச்சாலும் எதுல விடுறீங்க சொல்லுங்க? தண்ணியில விடுறீங்க. அப்ப நீங்களே தண்ணியில் நின்று கொடுத்தா ஆஹ் அதனாலதான் ராமர் வந்து சார் என்ன ராசியில குரு உச்சமா இருக்கார் சொல்லுங்க பார்ப்போம். சார் நல்லா சொல்லுங்க சார். கடகத்துல குரு உச்சமா? சரி, அப்ப நீங்க தூங்காம தான் இருக்கீங்க சார். கடகத்துல குரு உச்சம். கடக ராசியில ஏன் குரு உச்சமா வச்சாங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்ன சார்? ஆ, நீர் கிரகம். அவர் சொன்ன நீர் கிரகம் சார். கடகராசி வேற யாரும் என்ன சொல்லுங்க. குரு ஏன் உச்சமானார்? முதல் குரு உச்சமானதுக்கே பரிகாரம் என்ன? முதல் குருவை கொண்டு வர்றதுக்கு என்ன வழிமுறை? சூரியன் திசை எத்தனை வருஷங்க ஐயா? ஆறு. சந்திரன் திசை பத்து, கூட்டினா பதினாறு. குரு எத்தனை வருஷம்? பதினாறு. அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து பெற்ற குழந்தை பதினாறு பெற்ற பெருவாழ்வாவும் பதினாறு குரு உச்சம். கரெக்டா இல்லைங்களா ஐயா? அதானே? சரி, நீர் ராசி ஐயா உச்சம் தெரியணும்ல. அதாவது நல்லா தெரிஞ்சுங்க, காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிக்கிறவர் யார்? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க சார். நீங்க குளிக்க யாரு கேட்கல, பிராமணர் தானே. பிராமணர் நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அம்பாளுக்கும் சிவனுக்கும் போய் தீபம் போடுறதுக்கு பிராமணர் கிரகம் குரு போய் கடகராசியில உச்சமானதுனால அந்த காலச்சக்கரத்திற்கு நாலாம் பாவம், நாலாம் இடத்துல குரு என்பது குரு. குரு வந்து ஆச்சார அனுஷ்டானமா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பச்சை தண்ணியில நாலு மணிக்கு ஆச்சாரமா போய் குளிச்சுட்டு தீபம் போடுறதுனாலதான் எந்த இடத்துலையுமே அந்த ஆச்சாரம் வராதனால குருவே கடகராசியில தான் நீர் ராசியில உச்சமா இருக்காங்க. தெரியுதுங்களா ஐயா?
நூறு அதாவது வந்து நாலு மணிக்கு நம்ம எந்திரிக்க முடியாது, ஆனா அவங்க கம்பல்சரி எந்திரிக்கணும், கரெக்டுங்களா? அப்போ அந்த காலத்துல முன்னோர்களே இதை கரெக்டா வச்சிருக்காங்களா இல்லையா சார்? அந்த காலத்துல ஜாதகம் பூராமே தெய்வ ஜாதகமா தான் வச்சிருக்காங்க. ஜாதகம் எல்லாமே மனிதர்கள் எல்லாம் தெய்வமா தான் இருந்திருக்காங்க. அதனால தெய்வங்களுக்கு தான் அந்த பவர் அதிகமா இருக்கு. அப்ப தெய்வங்கள் எல்லாம் அந்த காலத்துல குரு உச்சமானது காரணமே நல்லா பாருங்க. குருன்னா என்னங்க? இல்ல குருன்னா பணமா ஐயா? பணமா? குருன்னா பணமா சார்? யார் எந்திரிச்சு போறீங்களோ அவங்க ஜோசியம் தெரியாதுன்னு அர்த்தம். எனக்கு தெரியுங்க. ஏன்னா அங்க ஏழாம் பாவம் கூட்டம்னு இங்க லக்னாதிபதி கிளம்பி.